ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தமிழில் வந்து ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை வந்து தேர்ந்தெடுக்கிறது. அதில் ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் சுவை ரெண்டுமே வந்து என்னென்னா ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சது, ஒன்றுக்கு ஒன்று வந்து என்னென்னா ஒற்றுமையாக இருக்கும். அதனால் என்னென்னா செந்தமிழும் சுவையும், இதுக்கு என்னென்னா ஒற்றுமை அப்படின்றது தான் ஆன்சர் வரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஞாயிறு வந்தோனே, சூரியன் வந்தோடனே என்னென்னா தாமரை மலரும். அதனால் என்னென்னா ஞாயிறை கண்டோனே தாமரை என்ன ஆகுது அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கயிறற்ற பட்டம் போல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பட்டம் நம்ம விட்டுட்ருக்கோம், கயிறு திடீர்னு அறுந்து போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? கயிறு அறுந்து போய் அந்த பட்டம் வந்து தனியாக பறக்க ஆரம்பிச்சிடும். கயிறு அறுந்த பட்டம் என்ன ஆகும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்டினேஷனே இல்லாமல் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும், எந்த பக்கம் காற்றடிக்குதோ அந்த மாதிரி. அந்த மாதிரி என்னென்னா தவிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கயிறு இல்லாத பட்டம் என்ன ஆகும்? தவிக்கணும். ஏன்னா எந்த பக்கம் போகுது அப்படின்னே தெரியாது, அதனால தவிப்பு அப்படின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பை கண்ட காந்தம் போல. இரும்பை வந்து என்னென்னா காந்தம் என்ன பண்ணும்? இழுக்கும். அதனால் ஈர்ப்பு அப்படின்றது வரும். இரும்பை கண்ட காந்தம் போல அப்படின்னா இரும்பை கண்ட காந்தம் என்ன பண்ணும்? ஈர்க்கும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். எடுப்பார் கைப்பிள்ளை போல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எடுப்பார் கைப்பிள்ளை போலனா யார் எதை சொன்னாலும் கேட்குறது, அதான் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொன்னாலும் கேட்குறது, அவர் தான் எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லில் நார் உரித்தல் போல அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லில் எங்கேயாவது நார் உரிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. முடியாத ஒரு விஷயத்த செய்கிறவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க? நீ கல்லுலே நார் உரிப்பப்பா நீலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் முடியாத செயலை செய்பவர். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் பட்டவர், கடன் வாங்கினவர் எப்போதுமே என்ன நினச்சிட்டு இருப்பார் மனசில்? எப்போதான் அந்த கடன் முடியுமோ அப்படின்னு நினச்சி மனசில் தவிச்சிக்கிட்டே இருப்பார். அதனால் கடன் பட்டார் நெஞ்சம் எப்படி இருக்கும்? தவிப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னு சொல்கிறாங்க. இருதலை கொல்லி எறும்புனா இந்த பக்கமும் போக முடியாது, இந்த பக்கமும் போக முடியாது, முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை இருக்கும். முடிவெடுக்க மு முடியாத ஒரு நிலையில தவிச்சிட்டு இருப்பாங்க. அதான் இருதலை கொல்லி எறும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது என்னன்னா முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, முடிவெடுக்க முடியாத நிலையில தவிச்சிட்டு இருக்கிறது தான் வந்து என்னன்னா இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல அப்படின்னு சொல்றாங்க. முழு பூசணிக்காயை சோத்துல வந்து மறைக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா பூசணிக்காய் எவ்வளோ பெருசு இருக்கும், அதை சோத்துல மறைக்க முடியாது. ஸோ அதனால என்னன்னா முடியாத காரியம்.
சோத்துல மறப்பது மறைக்கிறது அப்படின்றது முடியாத ஒரு காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா மேகம் கண்ட மயில் போல. மேகத்தை கண்டா மயில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக வந்து என்னென்னா டான்ஸ் ஆடும். ஏன்னா வந்து என்னென்னா மழை வர போகிறதுக்கு முன்னாடி மயில் டான்ஸ் ஆடும்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் மேகத்தை பார்த்தா மயில் என்ன பண்ணுமா, ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் ஆடும். ஆனால் மகிழ்ச்சி அப்படின்னு ஆன்சர் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல. காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுனா எப்படி இருக்கும்? நம்ம வந்து ரொம்ப கேட்கக்கூடாத ஒரு, நம்மளை பற்றி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, அதை வந்து நம்ம கேட்கும்போது எப்படி இருக்கும்? காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். நம்ம எப் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப வேதனைப்படுவோம். வேதனைக்குரிய ஒரு சம் விஷயத்தை கேட்டால் தான் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுறது போல் இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வேதனைக்குரிய விஷயத்தை கேட்கறது, வேதனைக்குரிய விஷயத்தை கேட்டால் எப்படி இருக்கும்? கா காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொழு கொம்பற்ற கொடி போல். கொழு கொம்பு, இப்போ கொடி வளருது அப்படின்னா கொடி வந்து வளரும் போது என்னென்னா மேலே ஏதாவது ஒரு கொ கொம்பு ஏதாவது இருக்கணும். அப்போ தான் அது மேலே ஏறி அது பாட்டு படரும். இது மாதிரி கொழு கொம்பே இல்லை அப்படின்னா கொடி என்ன பண்ணும்? அதுக்கு வந்து என்னென்னா ஏறி வளர்கிறதுக்கு ஒரு பாதையே இருக்காது. கொழு கொம்பற்ற கொடி போல் அப்படின்னா யாருமே சப்போர்ட்டே பண்ணாமல் இருக்கிறது, உதவிக்குன்னு யாருமே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அது வந்து கொழு கொம்பற்ற கொடி போல் என்னென்னா தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என்னென்னா உதவிக்கு ஆள் இல்லாமல் இருந்தால் அவங்க கொழு கொம்பற்ற கொடி போல் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பழமொழியெல்லாம் இந்த உவமையெல்லாம் படிக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா அது என்ன சொல்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம், என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேரறிவாளன் திருப்போல அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளில் இருக்க உவமை பேரறிவாளன் திருப்போல அப்படின்னா பயனுள்ள மீன்ஸ் என்னென்னா மற்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாருல, அவர்கிட்ட இருக்கிற செல்வம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு செல்வம் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும்? எல்லாருக்குமே பயன்படும். அதான் சொல்கிறாங்க. பேரறிவாளன் திருப்போ திரு எப்படி இருக்கும்? ஒரு நல்லவர்கிட்ட ஒரு செல்வம் இருந்துச்சு அப்படின்னா அது அவருக்கு மட்டும் யூஸ் ஆகாது, எல்லாருக்குமே யூஸ் ஆகும், எல்லாருக்கும் பயன்படும், எல்லோருக்கும் பயன்படும் பேரறிவாளன் திரு அப்படின்றது அதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடுக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை அப்படின்னா ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸு விலகும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கை என்னென்னா ஃபாஸ்ட்டாக வந்து செயல்படும். நம்ம வந்து என்னென்னா சட்டுன்னு என்ன பண்ணுவோம், அட்ஜஸ்ட் பண்ணுறோம். அது மாதிரி உடுக்கை இழந்தவன் கை போல் என்னென்னா நட்பு வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அதனால் நட்புக்கு வந்து என்னென்னா அது உதாரணமாக சொல்லியிருப்பார் இந்த உவமையை. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா குன்றேறி யானை போர் கண் காண்பது போல அப்படின்னு சொல்கிறாங்க. குன்றுனா என்னது? மலை. மலை மேலே ஏறி யானை போகிற கான் கான் கண்டா எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நம்ம இன்னும் கீழே இருந்து யானை போர் வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா திடீர்னு அது நம்மளை அட்டாக் பண்ணுறோம்ல, ஆனால் மலை மேலே ஏறி நின்று பார்த்தா நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதான் பாதுகாப்பு அப்படின்றது தான் இதுக்கு ஆன்சர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அரை கிணறு தாண்டியவன் போல. முழு கிணறை தாண்டிடணும். இல்லை அரை கிணறை தாண்டிட்டு இருந்தால் நம்மளுக்கு என்ன ஆகும்? தவிப்பு வந்துடும். நடு மத்தியில் நம்ம தவிச்சிட்டு இருப்போம். அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா பாதி பிரச்சனையை தான் தாண்டியிருக்கோம், மீதி பிரச்சனையை வந்து தாண்டணும் அப்படின்ற ஸ்டேஜில் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இடி விழுந்த மரம் போல. இடி விழுந்த மரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப வேதனைப்படும். வேதனை, துன்பம் அப்படின்னு சொல்லலாம். இடி விழுந்த மரம்னா வேதனைப்படும், ரொம்ப துன்பப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி போல அப்படின்னு சொல்கிறாங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி போலனா கேணி என்ன பண்ணுன்னா கேணி அந்த வரம்பை ஒட்டி வந்து என்னென்னா தண்ணி ஊறுமா. அது போல் என்னென்னா அறிவு வந்து என்னென்னா நம்ம நூ நல்ல நூல்கள் படிக்க படிக்க அறிவு ஊறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இதை சொல்லியிருக்காங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி போலனா கேணியோட மேலே இருக்குல்ல அது வரையும் தொட்டுக்கிட்டு என்னென்னா ஓடுமா தண்ணி. எவ்வளோ தூரம் தோன்றோமோ அவ்வளோ தூரம் தண்ணி ஊறுமா. அது போல் நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ, எவ்வளோ நூல்கள் கற்று கற்றுக்கிறோமோ அந்த அளவு நம்மளுக்கு அறிவு ஊறும். நல்ல நூல்கள் கற்க கற்க என்னன்னா அறிவு ஊறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எக்ஸாக்டாக ஞாபகம் வச்சுக்க வேணாம், என்ன சொல்ல வராங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு சொல்கிறாங்க. அகழ்வார், அகழ்வார்னா என்னது? தோண்டுபவர். தோண்டுபவர் என்னன்னா அந்த நிலம் தான் தாண்டி தாங்கிட்டு இருக்கு. நிலத்தை தான் அவர் தோன்றாரு, பட் இருந்தாலும் அவங்கள தாங்கிட்டு இருக்கு. அதனால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அது மாதிரி பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை வந்து மோசமாக பேசுகிறவங்கள்ட்ட என்ன பண்ணணுமா, நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படின்றத இங்கே எக்ஸாம்பிளுக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டா பழம் புளித்தது போல அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டா பழம்னா ரொம்ப தூரம் உயரமாக இருக்கிற மரத்தில் இருக்கிற பழம், அதான் எட்டா பழம் புளித்தது போல. அந்த எட்டா பழத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு பறித்தா அது என்னது, புளிக்குதான். அதனால என்னென்னா ஏமாற்றம் அப்படின்னு வரும். அது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம பறிக்கிறோம், பட் இருந்தாலும் வந்து புளிச்சது அப்படின்னா நம்மளுக்கு என்ன, அது ஏமாந்து போயிடுவோம். ஏழை பெற்ற செல்வம் போல. ஏழை வந்து செல்வம் கிடச்சி அப்படி கிடச்சிது அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பால் கலந்தீமையால் திரிந்தது போல. நல்ல பால் தான், நல்லவங்க கலந்தீமை அப்படின்னா மோசமான பாத்திரம், மோசமான பாத்திரத்தை வைக்கிறதால திரிஞ்சு போகுது. இது மாதிரி நல்லவங்க தான், ஆனால் மோசமானவங்களோட சேர்ந்ததால கெட்டு போகிறாங்க அப்படின்றவங்க தான். அவங்கள தான் வந்து என்ன இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. நண்பால் கலந்தீமையால் திரிந்தது போல அப்படின்னா நல்லவர்கள் தீய சேர்க்கையால் அழிதல். கெட்டவங்களோட சே சேர்றதால நல்லவங்க வந்து என்னென்னா அழியிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, நண்பால் கலந்தீமையால் திரிதல் போலனா நல்லவர்கள் தீய சேர்க்கையால் அழிதல்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அப்படின்னா ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது கரை காணா கப்பல் போல. கரை எதுன்னே தெரியல அப்படின்னா அங்கே கலங்கரை விளக்கமே இல்லை, கரை எதுவுமே தெரியல அப்படின்னா அந்த கப்பல் என்ன பண்ணும்? தவிக்கும். கடலில் வந்து தவிச்சிக்கிட்டே சுற்றிட்டு இருக்கும், எந்த பக்கம் கரை இருக்குன்னே தெரியாமல். ஓகேவா? காட்டு தீ போல அப்படின்னா காட்டு தீ எப்படி பரவும்? ரொம்ப வேகமாக பரவும். சொல்வாங்கள்ல, இந்த நிகழ்ச்சி வந்து இந்த சம்பவம் வேகம் காட்டு தீ போல பரவியது அப்படின்னு சொல்லிட்டு, காட்டு தீ போல பரவியது அப்படின்னா வேகமாக பரவியது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப வேகமாக பரவுது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து பாத் பார்த்தீங்கன்னா தூண்டிலில் மாட்டிய மீன் போல. தூண்டில் ஒரு மீன் மாட்டிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? சும்மாவாக இருக்கும், அப்படியே துடிக்கும். அதான் வந்து சொல்லுவாங்க துடி துடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. தூண்டிலில் மாட்டிய மீன் போல துடிச்சிக்கிட்டே இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடும்பு பிடி போல அப்படின்னு சொல்கிறாங்க. உடும்பு பிடி எப்படி இருக்கும்? ரொம்ப கெட்டியமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் உடும்பு பிடின்னு சொல்கிறாங்க. கெட்டியாக இருப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. உடும்பு வந்து ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிருக்கும், அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பல் கவிழ்ந்தார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. கப்பல் கவிழ்ந்தால் என்ன ஆகும்? எல்லாரும் வந்து சோகத்தில் இருப்பாங்க. கப்பல் கவிழ்ந்துருச்சு அப்படின்னா ரொம்ப சோகமாக இருப்பாங்க, அதான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிறகு ஒடிந்த பறவை போல அப்படின்னு சொல்கிறாங்க. சிறகு ஒடிஞ்சு போச்சு அப்படின்னா பறவை என்ன ஆகும்? ரொம்ப துன்பப்படும் தானே. ஏன்னா அதை காப்பாற்றிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பறவைக்கு வந்து என்னென்னா பாதுகாப்பே சிறகு தான். சட்டுன்னு பறந்துடும் ஏதாவது விலங்குகள் அட்டாக் பண்ண வந்தாலும். ஸோ அது இல்லை அப்படின்னா ரொம்ப துன்பப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போலனா நம்ம சொல்கிற விஷயத்த வந்து என்னென்னா அப்படியே திருப்பி சொல்கிறது. நம்ம சொல்கிற நம்ம எதை செய்யின்னு சொல்கிறோமோ அதை வந்து அப்படியே செய்கிறது, அதுதான் சொல்லியிருக்காங்க. சொல்வதை அப்படியே கேட்குறது, இதான் வந்து சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அப்படின்றதுக்கு ஆன்சர். தவளை தன் வாயால் கெட்டது போல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தவளை தன் வாயால் கெட்டு போகும் தானே, அதுவே கத்தும், மாட்டிக்கும் பாம்புக்கிட்ட. அதனால என்ன சொல்கிறாங்க? தவளை தன் வாயால் கெட்டது போல அப்படின்னா பேசியே கெட்டு போகிறது, பேசியே கெட்டு போதல், இதான் வந்து தவளை தன் வாயால் கெட்டது போல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெறுங்கையில் முழம் போடுவது போல அப்படின்னு சொல்கிறாங்க. வெறுங்கையில் முழம் போடுறது அப்படின்னா என்ன? கையில் காசே இல்லை, காசே இல்லாமல் திட்டம் போடுறது. இதான் வந்து என்னென்னா வெறுங்கையில் முழம் போடுவது அப்படின்னு சொல்கிறாங்க. காசு இல்லாமல் என்ன பண்ணுறது? திட்டம் போடுறது. நம்மக்கிட்ட எந்த ஏற்பாடுமே பண்ணல, ஆனால் திட்டம் மட்டும் நம்ம போடுறோம் அப்படின்னா அது என்னது? வெறும் கையில் முழம் போடாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் திட்டம் போடணும், நீ இப்பயே திட்டம் போட்டு வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல் பிடுங்கின பாம்பு போல. பல் பிடுங்கின பாம்பு என்ன ஆகும் அப்படின்னா செயலற்று இருக்கும்.
பல்லு பாம்புக்கு என்னது? பல்லு தான் வந்து என்னென்னா மெயின். பல்லு இல்லைன்னா பாம்பு என்னது? பாம்பை பற்றி யாராவது பயப்படுவாங்கன்னா பயப்பட மாட்டாங்க. ஆனால் பல்லை பிடுங்கினா பாம்பு போல் அப்படின்னா செயலற்ற தன்மை, அதால் எதுவுமே செய்ய முடியாது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல அப்படின்னு சொல்கிறாங்க. பூவோடு சேர்ந்து எது மணக்குதான்? நாரும் மணக்குதான். நல்லவர்களோடு சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? நல்லவர்களுடன் சேர்ந்து அனைவரும் வந்து என்னென்னா சந்தோஷமாக இருப்பாங்க. நல்லவர்களுடன் சேர்ந்து மற்றவரும் மேன்மை அடைவாங்க. அதான் வந்து சொல்லியிருக்காங்க, பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நல்லவர்களோடு சேர்ந்து என்னவா மற்றவரும் மேன்மை அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அடி வயிற்றில் நெருப்பை கட்டினார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. அடி வயிற்றுல நெருப்பை கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா என்னது? பயம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா காதும் காதும் வைத்தார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. காதும் காதும் வைத்தார் போல அப்படின்னா ரகசியமாக ஒரு விஷயத்தை செய்கிறது. காதும் காதும் வச்ச போல நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருந்தால் ரகசியமாக ஒரு விஷயம் செஞ்சால் அது காதும் காதும் வைத்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணில்லார் பெற்றிழந்தார் போல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணில்லார் பெற்றிழந்தார் போல அப்படின்னா கண்ணே இல்லாதவர், அவருக்கு வந்து கண்ணு திடீர்னு வந்து திரும்ப வந்து போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகுனா தற்காலிகமான இன்பத்தை அவர் அனுபவிச்சிருப்பார். தற்காலிக இன்பம். கண்ணில்லார் பெற்றிழந்தார் போலனா கண் இல்லாதவர் அப்படியே இருந்துட்டா கூட பரவாயில்ல, அவருக்கு திரும்ப வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். அதான் தற்காலிகமான இன்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து என்னென்னா சரி வா லைஃப் ஒரே மாதிரி போயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, நம்ம திடீர்னு ஒரு திடீர்னு உங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துட்டு மறுநாளே பிடுங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் தற்காலிகமான ஒரு இன்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முகத்தில் அடித்தார் போல அப்படின்னா என்னென்னா அவமானப்படுத்துறது. முகத்தில் அடித்தார் போல் அவங்க வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அவமானப்படுத்துறது முகத்தில் அடித்தார் போல அப்படின்னா. பாம்புக்கு பால் வார்த்தார் போல அப்படின்னா ஒரு மோசமான ஒரு ஆளுக்கு நம்ம என்னென்னா நல்லது செஞ்சுருக்கோம், அதனால நம்மளே பாதிக்கப்பட்டோம் அப்படின்னா அதான் பாம்புக்கு பால் வார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. பாம்புக்கு பால் வார்த்துட்டா மோசமான ஒரு ஆளுக்கு வந்து என்னென்னா இப்போ நம்ம ஒரு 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 ஆள் இருக்கான், நம்ம வந்து என்னென்னா அவங்க வேலைக்கு வச்சுக்கிறோம், அந்த ஆளை என்ன பண்ணுறோம் பண்ணுறான் அப்படின்னா திருடிட்டு போயிடுறான், ஏதாவது பணத்தை திருடிட்டு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி திருடிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், பாம்புக்கு பால் வார்த்தார் போல் நான் அந்த மாதிரி வேலைக்கு வச்சுட்டேன், நம்ம அவங்கள நம்பி வேலைக்கு வைக்கிறோம், பட் இருந்தாலும் அவங்க திருடிட்டு போயிடுறாங்க அப்படின்னு அப்படி சொல்லுவாங்கல்ல, அதை தான் வந்து சொல்கிறாங்க பாம்புக்கு பால் வார்த்தார் போல் அப்படின்னா. கெட்டவரை இல்லைன்னா தீயவரை நம்பி கெடுவது, இதான் வந்து பாம்புக்கு பால் வார்த்தார் போல அப்படின்றதுக்கு ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்காததை பார்த்தது போல. பார்க்காததை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மலைச்சி போயிடுவோம், அதான் மலைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்காத விஷயத்த ஒன்று பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்னென்னா மலைச்சி போய் பார்ப்போம், ரொம்ப வந்து என்னென்னா சர்ப்ரைஸ்டாக பார்ப்போம், அதான் வந்து சொல்கிறாங்க மலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. இதே மாதிரி உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள், இதுக்கு வந்து என்னென்னா இன்னொரு ப்ரீவியஸ் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து என்னென்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து போடுறேன். ஓகேவா? இந்த பிடிஎஃப்பையும் வந்து என்னென்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். நீங்கள் வந்து என்னென்னா அப்புறமா வந்து எக்ஸாம் அப்போ கூட ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.